இருக்கின்றாயா? காசிபர் குலத்தில் வந்த
ஓய், வணக்கம் வணக்கம் மகாராஜா, வணக்கம்.
ராத்திரிக்கெல்லாம் தின்னு ஏதானே பேச போறேன்.
ராத்திரியெல்லாம் தின்னது நான் அசாம்காரி, நான் தின்னல. தின்னு போட்டு பாரு, காலி ஆனதும் கம்முன்னு உக்காந்துட்டுக்கிறான்.
உனக்கு கூட வெளியே போகணும் ஆள் தெரியல.
ஆ போகட்டும், போட்டு போட்டோம், போனதெல்லாம் போட்டோம்.
வேணாடா, ராத்திரிக்கெல்லாம் அடிக்கின்றதையே வேலையை வச்சுக்காது.
ஏன் சாமி? ஆ
அடிச்சா மட்டும்தான் செய்வன்னா ஆச்சு.
ஆ ஏய் ஓய்
ஏடா குட்டியா வர்றதெல்லாம் இப்படி மெதுவா பேசுறாங்க.
ஆ
நம்ம நாய் போட்டு லொல்லுன்னு சொல்றாங்க, பையன் ஆகிற மாதிரி.
நீ என்ன வந்து ஒரு பொறுப்பா சொன்னா பிரச்சனை இல்ல. அப்படியே நைனா வீட்டுக்கு போலாம்.
சரி விடு, சரி விடு, சரி விடு, தேவையில்லை.
சரி விடு, சரி விடு,
ஏய் ஏய் மூடுவை.
சரியா விடு, சரியா விடு.
யா வரைய விடக்கூடாதா?
ஆ ஆ
நீட்டு கைய.
அருவா மீச கொடுவா பாரு, ஆறு முகம் தான் கையை வச்சா தூள்.
உங்க தூள், உங்க தூள், உங்க அச்சி தூள், உங்க சித்தி தூள், உங்க பாப்பா தூள், உங்க பாட்டி தூள், உங்க சூத்து தூள்.
அதுக்கு தான் அந்த வேஷம் கட்டுறது.
வாய மூடு, வாய மூடுறான்னு.
அவுட்.
பின்னாடி மூடு, முன்னாடி, மேல, கீழே, முன்னாடி,
வலிக்குது.
சைடுல போட்டுக்கோ.
பின்னாடி, முன்னாடி, மேல. அப்படியே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் கூட பக்கம் நகர போறேன்.
சவுண்ட் மானா பக்கம் நகராத மானா சாமி.
யாரா?
இப்பதான் போதை தெளிவிக்கிறேன் நான். அதான் தூக்கும் போத.
கப்புனீர் சாமி மானா.
சரி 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 விடு.
ஏய் ஆ ஆமா
இருந்தாலும் இத்தார்கள் சபை முன்பதாக அடியார் உன்னுடைய விவிலிகளால் என்னை பார்த்தால்
அவன் ரொம்ப அவன் அவன் எகிரி எகிரி ஆடுறானோ பூரா எகிரி விழுந்துதான் போகணும்.
என்னடா அது?
தீர்த்தமலையா?
வேணாடா, நான் அமைதியா தான் இருக்கிறேன்.
ஏய் ஆஹா ரைட்டு சார்.
என்ன அப்படி பண்ணாத. சரி வேணாம் விடு.
ஆ அதனால ஆ ஓ ஏய்
அதனால வந்திருக்க ஏன்டா ஏன்டா அடிக்கிறேன்னா
நாடகத்தை செலெக்ஷன் பண்ண ஆள் மட்டும் எனக்கு கைக்கு கிடைச்சான்னு வச்சுக்கோ.
கரெக்டா அவர் வரும்போதே சொல்றேன்.
யார் இவரு செலக்ட்
இப்போதான் வராரு.
இவரு தான் செலக்ட் பண்ணதா?
ஏ அவர் ரேடியோக்கார் அங்க இருக்கிறார் பாரு.
எங்க பாத்தியா உனக்கு என்ன பண்ணிட்டு சூத்து நோக்காத உக்காந்துக்கிறேன்.
சரி விடு, சரி விடு. அதனால வந்திருக்கிறாரு. ஆக்ரோஷத்தோடு வீர பராக்கிரமசாலிகள் வந்திருக்கக்கூடிய நான் யார்?
நாய் யார்? நாய் யார்? செஞ்சிய பொட்டியா?
யார் என்ன பார்த்தா அப்ப தெரியுது.
நீதான் சொன்ன நாய் யார்?
டேய் உன்ன டேய் உன்ன மாதிரி என்ன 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 பேசலாம் பையனடா.
சரி சாமி, தாங்கள் யாரு?
ஏய் நான் என்ன கிருஷ்ணன் நினைச்சிட்டேன் பையா?
ஆஹா இல்ல இல்ல.
ஆ
ஏடா இவ்வளவு இவ்வளவு நேரத்துக்கு இவ்வளவு நேரத்துக்கு வந்தவன் கொள்ற நேரத்துக்கு வந்தவன்.
ஆய் ஏ கம்முனு.
சரி நான் யார்? வாடா வாடா வாடா. சரி சரி.
சும்மாவா?
ஏண்டா ஏ ஏ ஏ
ஆட்டத்தை மயிரும்
ஏ ஏ ஏ ஏ
கரண்ட்டை கூட ஆஃப் பண்ணி எங்க இருக்குது இந்த கரண்ட்?
நான் யார்?
நீங்க யார்?
மணிநகராபுரி.
மணி நகராபுரி. ஊரு மணியாற்றுபுரி.
ஏய், மணிநகராபுரி.
மணிநகராபுரி.
சொல்லு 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 சொல்லு.
மணிநகராபுரி. சொல்லு சொல்லு சொல்லு.
மணிநகராபுரி,
மணிநகராபுரி, சோனகாபுரி,
சோனகாபுரி, பொன்னகாபுரி,
பங்கபுரி,
மணிநகராபுரி, சோனகாபுரி, ரத்தினாபுரி என்று சொல்லக்கூடிய நாட்டை ஜகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய நான் தான் இரண்யேசுவரன்.
மணிநகராபுரி, சோனகாபுரி, ரத்னாபுரி. கொடியை நாட்டை கொடியன் நீங்கள் தான். ஓ, உங்களுக்கு ஃபுல் மரியாதை, ஃபுல் ஃபுல் சப்போர்ட்.
ஆ, எப்படி இருக்குது நம்ம மரியாதை?
என்ன மரியாதை பாரு, உங்க மரியாதை கேட்டு போலீஸ் வண்டியே வந்துருச்சு.
சரி சரி.
நானும் கூட வண்டியை பார்த்து போலீஸ் வண்டி நினைச்சேன். இவங்க யாரும் சமையல் பண்றவங்களா?
என்னடா விறகெல்லாம் போட்டு
சாமி, நீங்க வர்ற நேரம் நீங்க வர்ற நேரத்துக்கு விறகு போதுன்னா எப்படியோ நீங்க ஒரு சாவு ஆகி போய்க்குதாட்டுங்குது.
ஏய் ஏய், இவங்களே தின்னு போட்டாங்க ராத்திரத்தெல்லாம் இவங்க வேற.
ஒருத்தன் முன்னே செத்து போயிட்டான். போய் இப்பதான் ரோடு மணிக்கே நெருப்பு போடுவாங்களாட்டுங்குது.
எதுக்கு
போஸ்ட் மார்டம் முடிஞ்சு எட்டுன்னு வர்றது.
அறிவில்லாதவனே.
ஆ
சரி போகட்டும். மணிநகராபுரி, சோனகாபுரி, ரத்னாபுரி என்று சொல்லக்கூடிய நாட்டை ஜெகத்தோடு பரிபாலனம் செய்து இரண்யேஸ்வரன், இரண்ய ஈஸ்வரன், ஈஸ்வரன் பட்டம் பெற்றவங்க நாங்க ஏழு பேர்.
ஆமா, இரணியேஸ்வரன், ஈஸ்வரன். ஆமா ஆமாங்க, ஏழு பேர்கள் ஒருவர் இரணியேஸ்வரன்.
ஏழு பேரிலே ஒருவன் நான் இரணியேஸ்வரன். அந்த இரண்யேஸ்வரன் என்று பெயரை கேட்டதே உண்டானோ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி முக்கோடி தேவர்கள், அறுபத்தி நாலு ரிஷிகள், கிம்பர் கிம்பருடன் நமனா சித்தர், கருணகாந்தர்வர், ஜனக ஜனகாதிபர், என்று சொல்லக்கூடிய தேவரும் மூவரும் யாவரை என்னை கண்டால் என்ன செய்யணும்?
ஆமா, ஆனால் தேவர்கள், ஆ ஜனகா ஜனகாதிபர், கூடிய மூவர் கண்டால் கிட்டு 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 கிட்டு
ஆமா, சரி, அப்படி கை கட்டி நடுங்கி வாழ வேண்டும்.
பயப்பா வா, நடுங்கி வாழணும்.
சரி, அப்படி நடுங்கி வாழ்ந்ததே உண்டானா என் மீதிலே யாராவது போர் தொடுத்தால்
ஆய், உங்கள் மீதில் யாராவது போர் கொடுத்தால்
நான் மட்டுமா?
நீங்க மட்டுமா அங்கில்லாத இடத்தை காட்டுவீங்க.
டேய் போர் தொடுத்தா டேய், போர் இல்லடா டேய், போர்.
ஆ
வாடா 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 வாடா.
போர்.
பண்ணவே மாட்டாரு. அதனால போர் தொடுத்ததே உண்டானா என்ன செய்வீர்?
ஆஹா, ஆமா, என்ன செய்வீங்க?
யாரை என்னை மீதிலே போர் தொடுத்து வந்தால் என்ன செய்வேன்?
யாரு வந்தால் என்ன?
டேய், மலைகளை வேருடன் எடுப்பேன். எதிரி மல்லுக்கு வந்தாலும் மலைகளை மலைகளை வேருடன் எடுப்பேன். எதிரி மல்லுக்கு வந்தாலும் மலைகளை அடிப்பேன். மலைகளை வேரோடு எடுப்பேன்.
மலைகளை வேரோடு எடுப்பீர்.
எதிரி யாராவது மல்லுக்கு வந்தால்,
ஓ, மல்லுக்கு வந்தால்,
எதிரி மல்லுக்கு வந்தால்
எதிரியானவன் மல்லுக்கு வந்தால்
அவன் மீதிலே மலைகளை எடுத்து வேகமாக வீசிடுவேன்.
வேகமாக வீசி எரிஞ்சிருவீங்க.
அவனை மாண்டி விட செய்வேன்.
விடமாட்டீங்க. அவனா உனக்கு ஆப்போசிட் வரக்கூடாது.
யாரு யாரான வருவானா?
யாரான வருவாங்களா?
மலைகளை வேருடன் எடுப்பேன்.
மலைகளை வேறுடன் எடுத்து
எதிரி மல்லுக்கு வந்தால் மாலவே அடிப்பேன்.
மாலவே அடிப்பீர்.
அது மட்டுமா?
அது மட்டுமா?
தண்ணி தாகானா நீ என்ன பண்ணுவ?
தண்ணி தாக ஆனா மொத்தத்தை குடிச்சிருந்தான். கட்சியா பாக்குறதான் கிடைக்கல, நான் ஃபில்டர் பண்ண வேண்டியதான்.
என்னத்தா என்னத்தா?
ஓய் சிறுநீர்,
டேய் டேய் டேய், உன்ன மாதிரி நான் மூத்திரம் குடிக்கிறவன் நான் இல்லை.
ஓய் நீ மனுஷ மூத்திரத்தை குடிக்கிறியா? நீ கலத மூத்திரத்தை குடிக்கிறாள்.
குடிச்சுன்னுக்கிற என்னைக்கு நம்ம பையன்?
என்ன டேஸ்ட்டுங்க. ஒரே நாள் சத்தியமா சொரணே மண்ணி கூட குடிச்சுப்பாரு.
ஆ ஏய், நீங்க தானே குடிச்சுன்னுக்கிறீங்க. ஏய் ஏய் ஏய், யாரா இருக்கியா?
ஏய் ஏய் கப்பனேரு சாவுக்கு மாலை அடிக்கிறவன் தான். ஏய் ஏய், நாட்டுக்கு நாடு மிட்டா மிலாசு அவிழ்ந்தாரு யாரு என்னாச்சா?
எங்க எடுக்க கூடாது.
நானா
அலை கடலை எடுத்துமே குடிப்பேன்.
ஆஹா, கடல் தண்ணீர்
என்ன செய்வேன்? அலை கடலை எடுத்துமே குடிப்பேன்.
குடுப்பு.
அது வீரன் என்று சொல்லி யாராவது வந்ததே உண்டானால் என்ன பண்ணுவேன்?
ஆஹா, உண்டானால் என்ன பண்ணுவீங்க?
அது வீரன் என்று சொல்லி யாராவது வந்ததே உண்டானால் அவனை என்ன செய்வேன்?
உண்டானால் என்ன?
ஏன்டா போறது?
கெடு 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 கெடு
அது வீரன் வந்தாலும் அவனையும் பிடித்து எடுத்து குடித்து ஆவியை பிடிப்பேன்.
குடித்து. ஓ
உன்னுடைய பொறாக்கிற பலம் அப்படி.
ஓ, இவர் ஆவிய பிடிக்கிறாளாம். போ பேய் யாருன்னு ஓட்டு வர ஆட்டுங்க.
டேய் பேய் இல்லடா டேய், தண்ணி எடுத்து குடிச்சிட்டு ஹான்னா என்ன வரும்?
போக போக.
அந்த ஆவியை பிடிக்கக்கூடிய உன்னை எடுத்து அப்படியே குடிச்சிட்டு ஆவியை பிடிச்சிருவேன்.
ரைட் ரைட் சாமி.
அதை மட்டும் கிடையாது, அன்னை வயிற்றிலே இருப்பேன்.
அது மட்டும் கிடையாது, அன்னை வயிற்றில் இருப்பீர்.
டேய் குட்டி, டா
ஓய், நீங்களும் தம்பியும்.
நேரம் நேரம் இல்ல, போற இடத்துக்கு போலாம்.
ஆஹா, போலாம்.
டேய் தம்பி, நான் மட்டும் கிடையாது, என்னுடைய தாய் வயிற்றிலே எனக்கு முன்பதாக எனக்கு பின்பதாக ஒரு கருவிலே ஒருவன் தோன்றினான்.
ஆ, நீங்கள் மட்டும் கிடையாது. ஆ ஆ, ஆமா. ஓ, உங்க கூட பேரணும்.
என் அன்னை வயிற்றினிலே ஏய், ஏய், ஏய்,
ஆ, ரொம்ப நேரம் சேட்டை கதை சொல்றேன் ஏன்டா அமைதியாரு.
அன்னை வயிற்றினிலே இருப்பேன்.
ஆ,
உன்ன மாதிரி நீ எத்தனை மாசத்துக்கு பிறந்த?
நானும் ஒரு ஏழரை மாசத்துல பிறந்தேன். எங்க அம்மா பாத்ரூம் போய் முக்கிக்கிற புடுக்கணும் வண்டி.
ஆனால் நான் அப்படி கிடையாது.
நீங்க எப்படி?
நான் என்ன செய்வேன்?
என்ன
அன்னை வயிற்றிலே இருப்பேன். நான் எங்க இருப்பேன்?
எங்க அம்மா வயிற்றுலே எத்தனை வருஷம்?
எங்க அம்மா வயிற்றுல. ஆமா, ஆயிரம் வருஷம். ஆமாடா,
ஆயிரம் வருஷமா?
ஏன்டா டேய், ஏய் ஏன்டா உனக்கு கண்ணெல்லாம் அப்படி மாதிரி இருக்குதான்
இதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
யாரு என் கண்ணு எப்படி இருந்தா உனக்கு என்ன?
பாரு.
இப்ப போன் எப்படி இருந்தா என்ன சார்ஜ் கரெக்டா இருந்தா பரவாயில்ல.
ஏன்டா ஏழரை மாசத்துல பிறந்தா அப்படிதான் இருக்குமா?
ரைட் விடாமா. அசாம்
அந்த அம்மாலே தான் அசாம் அசாம் நீங்க.
இந்த அம்மாலே அசாம. ஆ, அவங்க வீட்டுக்காரன் பேர் முசாம்.
டேய் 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 டேய், நானும் யாரோ அசாம்ல இருந்து யாராவது குடி வந்துக்கிறாங்களா அப்படின்னு நானும் ராத்திரிக்கெல்லாம் ஏமாந்து போயிட்டேன்.
ஆ மோச
ஏண்டா டேய், அந்த அம்மாவை பார்த்தா எப்படி தெரியுது கண்ணுக்கு?
எப்படி தெரியுது?
மகாலட்சுமி மாதிரி ஆலயத்தில் இருக்கிற தெய்வமே வந்து உக்காந்துக்கிற மாதிரி தெரியுது.
கோயில் உள்ள பாத்தீங்களா இல்லையா? நான் உள்ள இருக்கிற சாமி ஸ்லிம்மா இருக்குது. இந்த அம்மா எப்படி அலங்காரம் பண்ணி இந்த பூவெல்லாம் ரொப்பி கொட்டினா எப்படி இருக்குது? இந்த மாதிரி இருக்குது இந்த அம்மா.
டேய், உனக்கு யாரும் கிடைக்கல,
சரி மேம், சரி விடு. ஆ ரைட்.
உனக்கு யாரும் கிடைக்கலையா?
என்ன இருந்தாலும் நான் எங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது என்ன சொல்லி காட்டுறான் அப்படிதான்.
சரி விடு, உங்க சமாச்சாரத்துக்கு வரல.
ரைட்.
ஆயிரம் வருஷம் முன் முடித்த பின் பிறந்தேன் என்று சொன்னேனே. ஏய் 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 டேய் குட்டி,
என்ன சாமி, அவன் பத்து மாசங்கிறதுக்கே பொம்னாடி ஐயோ ஐயோ பாக்குறாங்க.
ஆமா, ஆட்டாத,
ஆமாடா,
நீ என்ன சாமி ஆயிரம் வருஷம் தன்ற ஒரு அம்மா வயிற்றுல?
என் தாய் வயிற்றிலே ஆயிரம் வருட காலங்களாக
ஆஹா,
அது ஆட்டக்கூடாது உக்காந்தா.
ஏன் இருந்தோம்?
ஏன் என்ன காரணம்? ஆயிரம் வருஷம்
எனக்கும் என் தம்பிக்கும் என் தாய் வயிற்றிலே சண்டை.
வகுத்துல
ஆமாடா, நான் தான் முன்ன போவேன். எங்க தம்பி சொல்றான், டாய் நான் தான்டா முன்ன பிறப்பேன்
தம்பி நான் தானே முன்ன போறது. உங்க அம்மா டேய் உள்ளுக்குள்ள சண்டை.
அப்படின்னு எங்க தம்பி.
தம்பி நீ முடியாது, நானே முன்ன போறது.
நான் என்ன சொல்றேன், அதெல்லாம் முடியாது, நான் தான்டா முன்ன பிறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என் அன்னை வயிற்றிலே ஆயிரம் வருஷம் சண்டை பிடிச்சேன்.
ஆ பரவாயில்லங்க, உங்களுக்கு உள்ளு உள்ளே எல்லாம் வயசுக்கெல்லாம் வந்துக்குவீங்க. ஆ ஆ
ஒரு நாள் தினத்திலே எங்க தம்பி கொஞ்சம் ஏமாந்தான்.
கொஞ்சம் ஏமாந்தான் நேரத்துல.
கொஞ்சம் ஏமாறுற நேரத்துல நான் சும்மா இருந்தேன்னா எட்டி பின்னாடி வச்சான்.
ஆ
எட்டி பின்னாடி உதச்சேன் அவனை பின்னா.
ஆ ஒதே ஒத்த.
என்னடா அந்த அம்மா சொல்லிச்சு, நல்லா உன்னை நல்லா குமக்கணுமா.
நம்ம என்னையா உன்னை என்னையா எதனா பண்றேனா நான்? ஏய்
என் தாய் வயிற்றிலே இருந்து எட்டி அவனை உதைத்த உடனே அவன் பின்னாடி போனான்.
உதைத்தவுடன் போனா கமனாரு சட்டை
ஒரு ஒரே ஒரு நாழிகை முன்னாடி வந்து நான் குதிச்சேன்.
உதிச்சிங்க, ஒரே செகண்ட் தான்.
முன்னாடி வந்து ஒரே நாழிகை முன்பதாக வந்து குதிச்சேன்.
ஆமா,
எனக்கு பின்னாடி எங்க தம்பியும் புட்டுன்னு வந்துட்டான்டா.
என்னன்னு கம்முனுக்கு வானாமா?
ஆயிரம் வருடங்களாக அன்னை வயிற்றிலே இருந்த சண்டை ஒரு முடிவுக்கு வந்து
கம்முனு நீ என்னடா இப்படி இப்படி
அப்பேறிப்பட்ட தாயார் எங்க அம்மா யாரா?
உங்க அம்மா
திதி அம்மையார்.
கேட்டு கேட்டோம் நல்ல பொம்னாட்டி இது அம்மையா?
யாரு? திதி.
ஏங்க சுகப்பிரசவம் தானே?
நான் தான் சொல்றேன், ஆயிரம் வருஷம் திட்டு எட்டி வச்சுட்டு வந்தேன்னா அது என்ன ஆபரேஷன் பண்ணி எடுப்பாங்க.
கேட்டு கேட்டோம்.
ஓய்
எட்டி ஒத்தி உள்ள செட்டு போட்டு ஏமாந்துக்கு போய் எட்டி வச்சாங்க பாரு, அவன் மேல போயிட்டான்.
ஆ ஆ
அதுக்கெல்லாம் இப்ப கூட ஒரு பொம்பளைங்களுக்கு ஏ நெஞ்சு கேறிடுச்சுடா குழந்தை அப்படின்றாங்களா?
ஆமாங்க.
இவன் தாய் வயித்துல பிறந்தாங்க தானே இவனுக்கு தெரியும்.
சரி, அப்படி உதைத்து முன்பதாக வந்தேனே, நான் யார்?
ரைட். ஆமா, யாரு உங்க பேரு?
காசிபர் குலத்திலே வந்த இரண்யேஸ்வரன், இரணிய கசிபு.
ஆ, இரணியேஸ்வரன், இரணிய கசிபு பட்டம்
அந்த ஈஸ்வர பட்டம் சிவபெருமானை நேரிலே கண்டு தவமிருந்து அந்த சிவபெருமானிடத்தில் வரம் பெற்று இந்த நோட்டை செம்மையாக அண்டதினால் எனக்கும் ஒரு ஈஸ்வர பட்டம்.
கண்டு ஆஹா வரம்பேற்று ஆண்டதனால் ஆஹோ ஆ ஆ
ஆனா அதுக்கு முன்ன நான் பிறந்தது அரக்கர் குலம்.
அரக்கர் குலம்.
அரக்கர் குல அதிபனானே. அரக்கர்களுக்கு அதிபன்.
அரக்கர்களுக்கு அதிபர்
என் பெயர் இரண்ய கசிபன்.
இரணிய கசிபன்.
ஆட்டி என் முன்பதாக யார் வந்தாலும் அவர்களை ஓட்டி அப்புறம் காட்டி இந்த நாட்டிலே நிலை நாட்டி நானும் என் தம்பியாக இருக்கக்கூடிய இரணியாக்குதன்.
ஓ நாட்டி ஆமா இரணியாக்குதன்.
அவன் செய்வது ஆக்குதன், எல்லாத்தையும் ஆக்கிறவன் அவன்.
ஆக்குதன் ஆக்குறாளு.
ஆ எல்லாம் உன்ன கூட அப்படியே ஒரே அடிக்க ஆக்கிடுவான்.
ஆமா. ஆஹா எங்க சாமி
எங்க ஓட்டிடுவான் எமன்பது. அப்பியாறுபட்ட என்னுடைய தம்பி வலது கரம் போல் உடைய என்னுடைய தம்பி உடையான் இல்லையா?
உங்க தம்பி உடைய படைக்கஞ்சான். ஆமா
தம்பி உடையான் படைக்கஞ்சான் என்று சொல்வார்கள்.
ஆமா.
அப்பேறிவிட்ட என்னுடைய தம்பியின் அருகினில் சூழ இந்நிலமெல்லாம் இந்த நிலமெல்லாம் என்னை போற்றக்கூடிய இரணியேஸ்வரன் நானடா.
சூழ ஆமா ஓ ஆகட்டும்.
சாமி, இப்பேறிவிட்டு இரணியேஸ்வரன் என்று சொன்னேனே, ஒரு சமாச்சாரம் தெரியுமா?
ஆ என்னங்க?
என்னுடைய மனையாளாக விளங்கக்கூடிய நீலாவதி, நீலாவதி, நீலாவதி.
நீலாவதி நீலாவதி நீலாவதி
யாரு? டேய் டேய் தப்பு பேசாதடா. டேய் டேய் பரதேசாயின், நான் பன்னெண்டு மணி பண்ணிடுவேன்.
நீலாவதி நீலாவதி அம்மா.
அந்த நீலாவதி என்று சொல்லக்கூடிய என் மனைவியாகப்பட்டவள் கர்ப்பமாக இருக்கிறாள்.
ஆ ஆமா, ஓ மாசமாக்குறா.
ஆ அப்படியாப்பட்ட நேரத்தில் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுடா குட்டிய.
ரைட். ஆமா சாமி, அந்த மாதிரி நேரத்தில் பண்ணாங்க நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி பங்கு தப்பின தாய்களிங்களடா நாங்க அரக்கர்களா.
ஆ ஆ ஆ
ஏன் வர பின்னாடி
இப்படி பண்ணி தான் அவனுக்கு இந்த மாதிரி இப்போ வந்து கண்ணு ஒரு பக்கம்.
அரக்கர்களாக இருந்தாலும் ஆன்மீகத்தோடு வாழ்றவங்க நாங்க.
ஆ மேதான் மேத உங்க குடும்பமே ஆன்மீக குடும்பம் தான்.
பாத்தியா,
ஆ எத்தனை பட்டை எத்தனை கொட்டை
இன்னைக்கு எங்க குடும்பமே அப்படிதான் பாத்துக்கோ வேணும்னா.
எப்படியோ ஒண்ணு.
சரி, அப்படி இருக்க நான் என் மனையால் கேட்கிறார், சாமி எனக்கு இப்போ ஒரு சின்ன ஆசைன்னு கேட்டா.
ஓய் சாமி, எனக்கு சின்னசா ஆசை வருது சாமி.
ஏய் ஆசை என்னம்மா உனக்கு ஆசைன்னு கேட்டேன்.
ஆசை என்னம்மா உங்களுக்கெல்லாம் ஆசை?
அப்போ நான் கர்ப்பமாக இருக்கிறேன், இந்த நேரத்துல என்னுடைய ஆசையை நீ தீர்த்து வைக்கணும்.
ஆ அப்ப என்னென்ன இப்ப பொம்னாட்டி ஆசைப்பட்டா தீக்கணும்.
அப்படி ஆசையை தீர்க்காவிட்டால் பிறக்கிற குழந்தை ஏதாவது உன்ன மாதிரி ஒரு அபயத்தோடு பிறக்கும்.
ஆ அப்ப எங்க அப்பா ஆசை தீர்த்துக்க மாட்டாங்க. அதுக்குதான் என்ன இப்படி ஆயிட்டுக்குமா
நான் சொல்றது டேய், நான் சொல்றது மெய்யா பொய்யான்னு வேணும்னா அவங்களை கேளு.
எப்படி மெய்தான் நம்ம எங்க போயிட்டா பீடிக்காரிச்சு கூட ஆளு
இங்க
சுந்தராமா, ஏ சுந்தராமா, குசலாமா, ஏ குசலா, ஏ குசலா, ஏ குசலா, ஏ குசலாமோ, எப்படி மகாராஜா சொல்றது ரைட்டா?
ஏய்
ஏய் ஓய்
சரி விடுடா. அதனால எங்க அம்மா என்ன என் மனைவி என்ன சொன்னாள்?
ஆ
பொன் மண் மீதிலே ஆசைப்பட்டாள்.
பட்டால்
எங்க பொண்டாட்டி பொன்மண் மேல ஆசைப்பட்டா.
ஆசைப்பட்டால்.
இப்ப இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் சாம்பலை சாப்பிடுவாங்க, செம்மண்ணு சாப்பிடுவாங்க,
ஆமா ஆமா, பூரா இதுக்கெல்லாம் சாப்பிட்டு விடுவாங்க.
புத்து மண்ணை சாப்பிடுவாங்க இல்லையா?
கேட்டு கேட்டோம். ஆமா.
ஆனா இப்ப அதுக்கு மேல வசதியா இருக்கிறவங்க குங்கும பூ சாப்பிடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ வசதியாக இருக்கிறவங்கெல்லாம் பீஸா பர்கர்.
அப்ப இந்த குங்கும பூ சாப்பிடுறவங்க எல்லாம் யாரா இருக்கும்?
ஆமாடா
குங்குமப்பூ சாப்பிட்றவங்கெல்லாம் கூட்டின்னு போகிறவங்க.
பாரு, அங்க அங்க இருக்கிறார் பாத்தியா, அவர் குங்கும பூ சாப்பிட்டு தான் பிறந்தது.
ஆ ஆ அமௌண்ட்டு பேர் அமௌண்ட்டு கிடையாது வாங்கிட்டு போகிறோம்.
ஆமாடா, உங்க அம்மா உங்க அம்மா உளுமுக்க சாப்பிட்டா
ஆ ஆ
சரி, அப்படி குங்குமப்பூ சாப்பிடுவாங்க.
ஆ
ஆனா என் தேவி பொன்மன் மீதில் ஆசைப்பட்டால் அதனால நான் போறேன்னு சொன்னபடியே எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டா, நீ என் கூட தான் இருக்கணும் மாமா,
சரி. ஆ என்ன ஆமணி அங்க உங்க கூட இருக்கணும்.
அதனால நீ இங்கே இரு.
ஆ நீங்க இரு சாமி, நம்மளுக்கு என்ன ஆளுக்கிறோம்.
உங்க தம்பி ஒருத்தன் இருக்கிறான் இல்லையா, அந்த தம்பியை பொன்மன் எடுத்துட்டு வர நேற்று ஆகிய தினத்திலே தேவலோகத்திற்கு புறப்பட்டிருக்கிறான் என் தம்பி.
ஆ ஆஹா ஆ இரண்டே ஆகுதா?
யாரு இன்னும் வரல.
இன்னுமே வரல.
சற்று நேரம் இங்க உட்கார்ற.
எங்கன்னா சுழியாரி போய்க்கோணும் நம்ம.
டேய் டேய், தம்பிய மட்டும் சொல்லாத பத்திஸ்டை.
சரி, உங்க தம்பி பகுசி தெரியும்.
அப்படி என் தம்பி சென்ற தம்பி இன்னும் வரல.
ஆ
எப்ப வருவான்னு எதிர்பார்க்கிறேன்.
ஏய் ஏய்
பார்த்தா பசுமரம்
இல்லையா?
பார்த்தா பசுமரம் பழகி விட்டா நெடுமரம் கேட்டா விரட்டுக்காருமா தங்கமே கரியும் மீண்டுமா வேற தங்கமே.
கூப்பிடுறாங்க, மூணு. சீசியா எங்க சீக்கிரது சாமி?
எப்படியோ
சீக்கிரம் தான் போன மிளாந்துட்டு இருக்குது.
எப்படியோ ஒருத்தனை பார்த்து நேர் வழியில் அனுப்பிச்சிட்டோம் பாத்தியா?
என்ன சாமி நீ வச்சதும் வச்ச அமௌண்ட் பெருசா தும்மு தும்முன்னா பார்த்தா பொசுக்குன்னு போயிட்டான்.
ஆஹா போயிட்டான்.
ஒரு பண்ணி வந்து அடிச்சுட்டு போயிருச்சு.
ஆனா
ஏங்க மயிர் போடுங்கடா.
ஆனா இன்னொருத்தன் இருக்கான்,
ஆ யாரு அது?
அவன் கூட பிறந்தவன்,
விடக்கூடாது.
அந்த ஈஸ்வரன் பட்டம் பெற்றவன்.
அந்த இளநேஸ்வரன் அவனும் என் சூத்து மேலே அடிச்சான்.
ஆமா,
எவன் என்ன அடிக்கிறானோ போற பேரும் போனோம்.
அவன் அவனுக்கு கெனி வச்சிடுறேன், நீ ஒன்றும் பயப்படாத.
வையும் சாமி அவனுக்கு சின்ன சின்ன வேலைக்கு போற மாதிரி கேணி வை.
ஆ ஆ பத்திரம் அவன் கூட நீ பழகாத.
ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் ஆ நாரதன் வந்திருப்பார் என்று ஒரு எச்சரிக்கை கூறுவாய் கூறுவாய் கூறுவாய்.
ஆ மகாராஜா
ஏய், யார்டா ராஜா?
ஐயா சூரியனே ஈஸ்வரா
ம்.
அண்டவா
ஏண்டா?
பிபி கேபி வந்துடும் போதுடா. ஏங்க தங்களை நாடி நாரத மகாமுனிவர்.
வாங்க. ஏய் வாடாங்க, வாங்க.
ஏன் சாமி? ஏன்
இப்ப நான் உன்னை தானே பண்ணுவேன்.
இல்லைங்க,
என்ன சாபிக்கிற
இல்ல நல்லாவே தெரியுது வெகாலி யாரும்.
வாகன? டேய், அவன் தான் லாக்கி.
ஓய் டேடி
போ, வர சொல்லு.
சாமி அரும்படியாக
ஏன்னா போன மாதிரி இருக்கா?
என்ன வந்தாலும் என்னமோ நல்ல மூட்ல
டேய் டேய், ரொம்ப பண்ணாத வர சொல்றா. ராத்திரிக்கெல்லாம் தின்னு போனீங்க தாயலி.
உரத்த நோம்பரம் அவன் தேர்த்தான்.
அந்த தஞ்சப்பெண்ணி பாதம் மலர் பணிந்தே.
இல்லடா
இந்த திருலோகத்தை சுற்றி இருக்கிற நாரத மகாமுனிவர் அநேக வணக்கம்.
ஜூல்க்குதா?
டேய் நாரதா,
ஐயா,
மூன்று உலகங்களையும் ஒரே நொடி பொழுதில் சுற்றி வரக்கூடிய நாரதா வந்து என் பாதத்தை
ஆமா,
நாமெல்லாம் இங்கே
பணிந்திருக்கிறார்.
ஆஹா,
எழு மேல எழு எழு எழு. டேய் பதமணிந்த நாரதா, பத்துலகங்கள் வாடுகிறார். பதமணிந்த நாரதா, பத்துலகங்கள் வாடுகிறார். டேய் நாரதா,
ஈஸ்வர கடவுளே,
இந்த மணிநகராபுரி என்று சொல்லக்கூடிய நாட்டை தேடி வந்து என் பாதத்தை பணிந்திருக்கிறாய்.
ஆமா உண்மைதான்.
சுகமாக வாழ்ந்திரு வாழ்ந்திரு வாழ்ந்திரு.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் ஐயா, கண்ணிய நாடு.
இருந்தாலும் ஒரு வார்த்தை.
என்னவோ, என்ன வார்த்தை
டேய் நாரதா, இங்க நாடி ஓடி தேடி வந்திருக்கிறாயே.
ஐயா? ஆமா,
இந்த இடத்துல தேவர்கள் வருவதற்கு அஞ்சுவார்கள்.
சரி,
ஆனால் நீ ஒரு தேவ தூதன்.
ஆஹா.
நீ இவ்வளவு தைரியமா வந்துக்கிற, ஏன் வந்தா, எதுக்காக வந்த?
அவன் நேஷனல் பர்மிட் வண்டிங்கோ எங்கனாலும்.
ஆ?